ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து நம்ம சேனலில் அருமையான ஒரு விலாங்கு மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். முள்ளெல்லாம் அதிகமாக இருக்காது. குழந்தைங்களாம் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்குது. நடு முள்ளு தான் ஒன்று தான் இருக்குது. சுற்றியும் வந்து கொஞ்சம் பெரிய முள்ளாக தான் இருக்குது. நம்ம இது ஈஸியாக முள் எடுத்து கொடுத்துடலாம். இந்த குழம்பு நீங்கள் எந்த மீன் வாங்கினாலும் சரி, குழம்பு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது, நல்லாவும் இருக்குது. இது எப்படி செய்யுதுன்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க இது எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கிலோ விலாங்கு மீன் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லாயிருக்கும், முள்ளே இருக்காது. இது வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு நல்லா கலக்கி வச்சுருக்கிறேன். இது அப்படியே கொஞ்ச நேரம் ஊறிச்சுனாக்கா குழம்புல போடும்போது நல்லாயிருக்கும். இது 1.5 கிலோ இருக்கும். அதுக்கு தேவையான பொருள் வந்து இதில் ஒரு தேங்காய் எடுத்துருக்கிறேன். இந்த ஒரு தேங்காயில் நான் வந்து பாதி தான் போட போகிறேன். வதக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் இதோடு சேர்ந்து வதக்கிறதுக்கு, ஒரு 4-5 பல் பூண்டு, ஒரு 3 தக்காளி, இதை வதக்கணும். இப்போ அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து இந்த வெங்காயம்லாம் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் வந்து வதங்கினா போதும். இன்னும் அதோடு நம்ம தக்காளியும் போட்டு வதக்கணும். இப்போ இது கூட வந்து ஒரு ஸ்பூன் சீரகம், இதில் ஒரு ஸ்பூன் மிளகு, இதையும் மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. நான் வந்து பூண்டு வந்து தோலோடு தான் போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டுக்கலாம். இப்போ தக்காளி வெங்காயமும் வதங்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். கொஞ்சமாக தான் போடுறேன். இப்போ நம்ம இந்த தக்காளியும் இந்த வெங்காயமும் வதங்கிறதுக்குள்ள நம்ம வந்து தேங்காய் எடுத்து வந்துடலாம். இப்போ இந்த அளவுக்கு தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. பாருங்க, தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அரை முடி தேங்காய் பாருங்க, அரை முடி தான் எடுத்துருக்கிறேன். இன்னும் மீதி தேங்காய் இங்கே இருக்குது. இப்போ இந்த தேங்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதையும் போட்டுக்கலாம். இதையும் நல்லா வதக்கிட்டு, ரொம்ப வதக்கணும்லாம் இல்லை, கொஞ்சமாக வதக்குனிங்கன்னா போதும். இப்போ இது கூட வந்து நம்ம வந்து மீன் குழம்பு மசாலா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக தான். இந்த 3 பொடி தான் இதில் போடுறேன். நான் வந்து ரெடிமேடு பொடி தான் போடுறேன். நீங்கள் வந்து எந்த பிராண்டாக இருந்தாலும் போட்டுக்கோங்க. நான் வந்து சக்தி மசாலா போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா ஆறுனோடனே நம்ம அரைச்சிக்க வேண்டியதுதான். அரைச்சிட்டு நம்ம குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். அது நல்லா ஆறட்டும். நல்லா அந்த சூட்லேயே அதோட வதக்கிட்டிங்கன்னா இந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம குழம்பு தாளிச்சுக்கலாம். மீனில் கழுவி ரெடியாக வச்சுட்டு மசாலா வதக்கிட்டு மசாலா ஆறத்துக்குள்ளார நம்ம வந்து வெங்காயம்லாம் கட் பண்ணி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக நம்ம குயிக்காக பண்ணிடலாம். இந்த மசாலா ஆறுனே நான் அரைச்சிட்டு குழம்பு தாளிக்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்க, நான் மசாலா அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளியை வந்து ஊற வச்சுருக்கிறேன். இப்போ வந்து அடுப்பத்தை வச்சு ஒரு கடாயை வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, கடுகு உளுத்தம் பருப்பு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம். இப்போ ஒரு 150 கிராம் சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி, ஒரு 2 தக்காளி. இப்போ கடுகு பொரிஞ்சிச்சு, இந்த வெங்காயம் போட்டுக்கலாம். இது எல்லாமே ஒன்றாவே போட்டுக்கலாம். போட்டு இந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது வந்து வெங்காயம் வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதக்கணும். வெங்காயம் ப்ரௌனாக வதக்கினா தான் குழம்புலாம் கெட்டு போகாமல் இருக்கும், குழம்பு நல்லாவும் இருக்கும். இது வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதும். நல்லா ப்ரௌனாக ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து நான் வந்து அந்த புளியை வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். அந்த புளியை வந்து இந்த மசாலாவோட சேர்த்திக்கலாம். பத்தலை, இது நல்லா கலக்கிட்டு ஊற்றிட்டு இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இந்த மிச்சம் இருக்கிற புளியை இதில் ஊற்றிடலாம். இதில் மிச்சம் இருக்கிற எல்லா மசாலாவையும் நம்ம போட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இது வந்து நல்லா கொதிக்கணும். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு, ரெண்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். மிக்சி கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் வந்து இப்போ வந்து நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா என்ன காரம் பத்தலைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. உப்பு பத்தலைனாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கிறது எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் வந்து ரெடிமேட் பொடி வச்சு தான் இன்றைக்கி மீன் குழம்பு செய்கிறேன். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். நல்லா கொதிச்சோடனே சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு நம்ம மீனை போட்டு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். இப்போ நான் வந்து மூடி வச்சிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மீன்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா உள்ளே போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மண்டையாக இருக்கிறதுலாம் அடியில் போட்டுருங்க. எல்லா மீனையும் போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அப்படியே சிம்லேயே வச்சுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. நான் வந்து இந்த குழம்பு வந்து 10 நிமிஷமாக கொதிச்சிட்ருக்குது. நான் வந்து நல்லா கொதிச்சோன்னே சிம்மில் வச்சுட்டேன். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சோன்னே நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே வந்துருச்சு. இந்த வாழை வச்சு குத்தி விட்ருங்க, உள்ளே போயிடும். இதேமாரி எல்லா மீனையும் போட்டு, இவ்வளோ மீன் இருக்குது, இன்னும் எல்லா மீனையும் நான் உள்ளே போட்டு மூடி வச்சிடறேன். போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், மூடி வைங்க. இந்த பக்கம் அதே மீன் தான் பொரிச்சிட்டு இருக்கிறேன். நான் வந்து ஒரு 5 நிமிஷமாக நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். சிம்லேயே கொதிக்குது. ஒரு 5 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும். அதுக்கு மேலே வச்சிங்கனாக்கா மீன் உடஞ்சிரும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அருமையாக ஒரு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா அருமையான ஒரு விலாங்கு மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களே இதே மாதிரி மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள், ரொம்பவும் நல்லா இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் வரும். அந்த ஆல் அமுத்துனீங்கனாக்கா நான் போடுற வீடியோ எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.